அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. உங்கள் வீட்டில் பெண் குழந்தையோ ஆண் பசங்களோ இருக்கிறாங்களா? அப்போது நீங்கள் எது சொன்னாலும் அவங்க எடுத்தெறிஞ்சு பேசிக்கிட்டே இருக்காங்களா? உதாரணத்துக்கு நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகிட்ட பேசுகிறப்போ ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் செய்யுங்க அப்படின்னு அந்த குழந்தைங்க வந்து உங்களை டாமினேட் பண்ணிவிட்டு எடுத்தெறிஞ்சு பேசிட்டு உங்களை வந்து ஒரு மரியாதை இல்லாமல் பேசுதான்னு பாருங்கள். அப்போது இந்த குழந்தையை வந்து முறைப்படுத்தலைன்னா பின்னாடி இந்த குழந்தை பெரியவர்களானதும் எந்த இடத்துலையும் ஃபிட் ஆகாது. பெண் குழந்தையாக இருந்தால் திருமணமானதுக்கப்புறம் அந்த சூழலில் போய் யாரையுமே மதிக்காது. தான் சொன்னது மட்டுமே சரின்னு ஆர்கியூமெண்ட் பண்ணும். இல்லைன்னா அந்த குடும்பத்தை விட்டு எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டான்னு விலகி வந்துடும். ஆண் பசங்களாக இருந்தாங்கன்னா எந்த வேலைக்கும் பெரியவர்களானதுக்கப்புறம் எந்த வேலைக்கும் போகாமல் எனக்கு வேலை பிடிக்காது, நான் சொந்தமாக செய்யணும், எனக்கு பிஸ்னஸ் பண்ணணும், பெற்றோர்களாகிய உங்களிடத்தில் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ சிறு வயதிலிருந்தே உங்களுடைய ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ உங்களை எதிர்த்து பேசுது, உங்களை டாமினேட் பண்ணுது, அவங்க உங்ககிட்ட இதை ஹெல்ப் பண்ணுங்க அதை ஹெல்ப் பண்ணுங்கன்னு தொடர்ந்து செய்ய வச்சுக்கிட்டே இருக்குதுன்னா ஆர்வத்தில் நீங்கள் முதல்ல செய்வீங்க. இது தொடர்ந்து வர்றப்போ அந்த குழந்தை தன்னோட இயல்பான நிலையில் எந்த செயலும் செய்யாது. எதை சொன்னாலுமே இதெல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் எதுக்கு எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறீங்கன்னா கேட்குற நிலை வரும். அடுத்தது நீ யார் எனக்கு வந்து சொல்கிறதுக்கு அப்படின்னு உங்களை மற்றவங்க 4 பேர் இருக்கிறப்போ உங்களை வந்து வேதனைப்படக்கூடிய வார்த்தைகள் சொல்லி உங்களை மேலும் மேலும் சங்கடப்படுத்திடுவாங்க. அப்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ தொடர்ந்து உங்களை எதிர்த்து பேசிகிட்டு இருக்குது, நீங்கள் சொல்கிறது எதுவுமே கேட்க மாட்டேங்குது, தன்னோட இஷ்டத்துக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இந்த குழந்தையை முறைப்படுத்தணும். இதற்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் MSK life clinic ஃபவுண்டேஷனில் பிஹேவியர் அனலைசிங் அண்ட் சொல்யூஷன் என்கின்ற தெரப்பியூட்டிக் கன்சல்டன்சி சர்வீஸை கொடுத்து கொண்டு வருகிறோம். இவர்களின் நடத்தையில் ஏற்படக்கூடிய அந்த குளிக்கிறதாகட்டும், சாப்பிட்றதாகட்டும், கிளம்பி போகிறதாகட்டும் எல்லாமே அந்த நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் தான் பண்ணுவாங்க. நீங்கள் ப்ரீவியஸாக சொன்னால் கூட செய்ய மாட்டாங்க. இதற்காக நீங்கள் பல வருடங்கள் போராடி இருப்பீங்க. ஆனால் அவங்கள செய்ய வைக்க முடியாது. அவங்க எதையே எப்போ நினைக்கிறாங்களோ அப்போ மட்டும்தான் செய்வாங்க. அப்போ இது போன்ற பாதிப்புகள் இருந்தாங்கன்னா தொடர்ந்து நீங்கள் 4 தடவை 5 தடவை சொல்லி கேட்கலன்னா இதற்கான ஒரு உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சை தேவைன்னு சொல்லி நீங்கள் அந்த குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப அவங்க இயல்பான நிலைக்கு வர முடியும். இப்போ எப்படி ஒரு காய்ச்சல் சளி வந்தால் டாக்டர்கிட்ட போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு மருந்து சாப்பிட்ற சரியாகுது, அதே மாதிரி இவங்க மனசில் ஏற்பட்ட பாதிப்பு, இது வந்து மென்டல் கிடையாது. இவங்களோட மன இயக்கத்தில் இவங்க பார்த்தது, கேட்டது, படித்தது, பழகினதின் அடிப்படையில் இவர்கள் மனதில் பதிவான அறிவின் அடிப்படையில் இவர்கள் இயங்கும் பொழுது சரி எது தவறு என்று இவர்களுக்கு தெரியாது. இவர்கள் தான் நினைப்பது மட்டுமே சரி என்று இயங்க ஆரம்பிப்பார்கள். ஏனென்றால் உங்களுடைய பெற்றோர்களாகிய உங்களுடைய ஏஜ் என்பது வேற, அந்த மாணவர்களின் வயது என்பது வேறு. அப்போ உங்கள் வயதுக்கு ஈக்குவலாக அவங்க வயதை நீங்கள் மேட்ச் பண்ணியே பார்க்க வேண்டாம். அப்படி பார்க்குறப்ப தான் அந்த குழந்தை வந்து உங்கள் மெச்சூரேஷனுக்கு நீங்கள் திங்க் பண்ணுற மாதிரி அந்த குழந்தை திங்க் பண்ணுச்சுன்னா இப்போவே அந்த குழந்தை உங்கள் ஏஜ் ஃபேக்ட்டுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் மெட் ஆயிடுவீங்க, கிளாஸ்மேட் ஆயிடுவீங்க. அதனால அந்த குழந்தையோட இயல்பான வயதுக்கு இயல்பான தேவை என்பது என்ன என்பதை புரிந்து கொண்டு அந்த மாணவர்களாகிய பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவர்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணாதீங்க, ஆறுதல் கொடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் அட்வைஸு, ஆறுதல், எக்ஸ்பிளனேஷனு, உங்களோட அறிவுரை இதெல்லாம் கொடுத்து கொடுத்து எந்த அளவுக்கு உங்கள் குழந்தைய மெருகேற்றி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த குழந்தையோட மாணவர்களோட பெண் ஆணோட பிரச்சனை அதிகமாயிட்டே வருது. எங்ககிட்ட வர்றப்ப பார்த்தோம்னா எங்கள் நிறுவனத்துக்கு வந்து ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிகிட்டு வர்றப்ப அவங்க எந்த வித வழிகாட்டுதல் சிகிச்சைக்கும் வரமாட்டேங்கிறாங்க. எல்லாமே எனக்கு தெரியும், நான் ஏன் வரணும், அங்கெல்லாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆர்கியூமெண்ட்டுக்கு பெற்றோர்களை மேலும் கஷ்டப்படுத்துகிறாங்க. அப்போ நீங்கள் இது வரைக்கும் பதிய வச்சதெல்லாம் நாங்கள் மாற்றி அமைக்கிறதுக்கு பல மாதங்கள் வருடங்கள் கூட தேவைப்படுது. அப்போது உங்கள் குழந்தையை நீங்கள் அட்வைஸ், ஆறுதல், அறிவுரை என்ற பெயரில் நீங்கள் சொல்லுவதை தவிர்த்து விட்டு இயல்பான ப்ராக்டிக்கலாக அவங்கள எப்படி ஒர்க் பண்ண வைக்கணுங்கிறக்காக தான் இந்த எங்களுடைய நிறுவனத்தில் MSK life clinic ஃபவுண்டேஷனில் true_parenting_forum என்கின்ற தெரப்பியூட்டிக் கைடன்ஸ் சர்வீஸ் கொடுத்து கொண்டு வருகிறோம். பெற்றோர்களாகிய நீங்கள் உங்கள் குழந்தைகளிடத்தில் எந்த வார்த்தை எப்பொழுது எப்படி பேச வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுப்பதை பழக்குவது என்பதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சை. ஏன்னா ஒரு இடத்துல வந்து பலதரப்பட்ட மக்கள் இருக்கும்போது டாக்டராக இருக்கலாம், இல்லை இன்ஜினியர்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு லேபர் சின்ன சாதாரண ஒர்க்குக்கு போகிறவங்களா இருக்கலாம், ஹெச்ஆருக்கு போகிறவங்களா இருக்கலாம், ஒரு எம்டி லெவலில் இருக்கிறவங்களா இப்படி இருக்கலாம். இப்படி பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறப்ப ஒரு தகவல் கொடுக்குறப்ப யார் யார் எந்த போஸ்டிங்கில் இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அறிவின் அடிப்படையில் தகவல் கொடுத்ததை எடுத்து வச்சுக்குவாங்க. அப்போது அது சரியா தவறான அவர்களுக்கு அந்த ப்ரொஃபஷனல் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எது தேவை எது தேவையில்லைன்னு சொல்லி பிரித்து பார்க்க முடியும். ஆனால் மாணவர்களுக்கு அப்படி பிரித்து பார்க்க தெரியாது. உங்களுடைய பெற்றோர்களாகிய உங்கள் அனுபவத்தில் நீங்கள் சொல்லக்கூடியது அந்த குழந்தை எப்படி எடுத்துக்கன்னு தெரியாது. தனக்கு ஒரு பிரச்சனை, ஒரு சூழல் சமாளிக்க முடியவில்லை என்கின்ற பொழுது நீங்கள் சொன்னக்கூடிய அட்வைஸ், ஆறுதல், எக்ஸ்பிளனேஷன், உங்களுடைய அனுபவம், இதை தனக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்போது அதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உங்களிடத்தில் ஆர்கியூமெண்ட் என்கின்ற செயல்பாட்டுக்கு வரும். அப்போ தொடர்ந்து இது ஒரு தடவை ரெண்டு தடவை ஆகிறப்ப அந்த குழந்தை மனசில் இது ஃபிக்ஸ் ஆகிடும். இந்த ஃபிக்ஸ் ஆகிடுச்சுன்னா தொடர்ந்து அந்த குழந்தைய மாற்றுறது ரொம்ப சிரமமாயிரும். தான் நினச்சது மட்டுமே சரி அப்படின்னு சொல்லி தன்னோட இஷ்டத்துக்கு எல்லா செயல்பாட்டையும் செய்ய ஆரம்பிச்சிடும். உங்களால் அந்த எல்லை மீறிச்சுன்னா உங்களால் எதுவுமே செய்ய முடியாத நிலைக்கு நீங்கள் கூனி குறுகி நிற்கிற நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறீர்கள். அதனால தான் true_parenting_forum மெய்நிலை பெற்றோர்களாக இருந்து உங்கள் குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி பழக்க வேண்டும் என்பதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கடந்த 25 ஆண்டு காலமாக எங்களுடைய நிறுவனம் MSK life clinic ஃபவுண்டேஷனில் வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் வெற்றி அடைவதற்கான 360 ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட் சைடில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.